சென்னையில் கட்டட கழிவுகளை சாலையில் கொட்டினாலும் பாதுகாப்பு விதிமுறைகளை பின்பற்றாவிட்டாலும் குறைந்தது 1000 ரூபாயிலிருந்து மிகுந்தது 5 லட்சம் ரூபாய் வரை ஒருத்தல் கட்டணம் விதிக்கப்படும் என சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
நடுத்தர முக்கியம் வாய்ந்த கட்டிடப் பணிகள் மேற்கொள்ளும் பொழுது அதற்கான சர்டன் கைட்லைன்ஸ் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. இதன் வழியாக ஒவ்வொரு ஏஇக்கும் வந்து அறிவுறுத்தல் வழங்க அது ப்ராக்டிக்கலாக வந்து நம்ம மாநகராட்சியில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுமாறு அறிவுறுத்திருக்கிறோம். இதை மீறக்கூடிய இருக்கக்கூடிய கட்டட டெமாலிஷ் பண்ணக்கூடிய சூழலில் இருக்கவங்களுக்கு மாநகராட்சி சார்பாக வந்து ஃபைன் வந்து பொருத்தப்படும் அப்படின்றத தெரிவிச்சிருக்கிறோம். 20,000 சதுர மீட்டருக்கு அதிகமாக இருக்கக்கூடிய கட்டிட இடிபாடு பணிகளுக்கு வந்து 5 லட்சம் ரூபாய் வந்து அபதாரம் வழங்கப்படுகிறது. 500 மீட்டர் முதல் 20,000 மீட்டர் அளவு இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து 25,000 வரை அபதாரம் விதிக்கப்படுகிறது. 300 மீட்டர் முதல் 500 சதுர மீட்டர் வரை இருக்கக்கூடியவர்களுக்கு 10,000 ரூபாய் வந்து அபதாரம் விதிக்கப்படுகிறது. இது வந்து அதிக முக்கியத்துவம் வாய்ந்த கட்டிட பணிகளுக்கு. இந்த அதிக முக்கியத்துவம் வாய்ந்த கட்டிட பணிகள் எந்தெந்த கேட்டகரைஸ்ல ஆகும்னா, இந்த அப்பார்ட்மெண்ட்ஸு 3+G+4 இருக்கக்கூடிய கட்டிடங்கள், அதிக பொல்யூஷன் வந்து கிரியேட் பண்ணக்கூடிய கட்டிடங்கள் எல்லாமே இந்த அதிக முக்கியத்துவம் வாய்ந்த கட்டிடங்கள்ல சேர்க்கப்படும்.